மக்களே, இந்த ஆடியோவை கேளுங்க.
இல்ல அப்படின்னு நான் கேட்க போறேன். நம்மள தூக்கி வச்சு நம்மளுக்காக நிறைய ஃபேன்ஸ் வந்திருக்காங்க. இங்க இருக்க எல்லாருக்குமே நம்மனால இன்னொருத்தங்க, நமக்கு இங்க இருக்க எல்லாருமே பிடிக்கும். என் பேரை சொல்லி இவ்வளவு திட்டுறது இல்ல, ஒண்ணு உடன்பாடு இல்ல. இதுல யார் யாருக்கெல்லாம் உடன்பாடு?
அதாவது போகும்போது கூட Soundharya மேலே ஏதாவது ஒரு வன்மத்தை கொட்ட முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு அவ்வளோ தூரம் வன்மத்தை கொட்டி வச்சிருக்கு இந்த ஆனந்தி அப்படிங்கிற அம்மா. இப்போ எல்லாருமே வந்து வெளியே போயிட்டுருக்காங்க. வெளியே போகும்போது சொல்லிட்டுருக்காங்க. அப்போ ஆனந்தி வந்து சொல்லுது, இந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க. அப்படி ஃபேன்ஸ் இருக்கும்போது அந்த ஃபேன்ஸ் மக்கள் நம்மளை சொல்கிறாங்களா, நம்மளுக்கு வந்து அறிவுரை கொடுக்குறாங்களாமா. எப்படி ஆனந்திக்கு வந்து வன்மத்தோட உச்சம் பார்த்தீங்களா? Soundharya ஃபேன்ஸ் வந்து இதை வந்து அட்டாக் பண்ணாங்களாமா, அதனால அது வந்து கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குது. இந்த மாதிரி ஏன் என் ஃபேன்ஸ் வந்து இன்னொருத்தவங்களை அட்டாக் பண்ணுறதுல வந்து யாருக்கெல்லாம் உடன்பாடு இல்லை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேவலமாக இருக்குங்க. ஆனந்தி மாதிரி ஒரு ஒஸ்ட்டு பிஹேவியரை பார்த்ததே இல்லை. வெளியே வந்துட்டு ஓவராக சீனை போட்டு Soundharyaலாம் பிளேயர் இல்லை, பிஆர் ஆக்டிவ் வச்சுருக்கு, நெகட்டிவ் பிஆர் அப்படி இப்படின்னு வன்மத்தை கொட்டி கேவலம் பண்ணி Soundharya பிஆர் இருக்குது பிஆர் இருக்குன்னு காசை வாங்கிட்டு ஒரு எச்சத்தனமாக பேசிட்டு திருப்பியும் பாருங்களேன், வெளியே போகுதுன்னா போய் தொலை வேண்டியதானே. எல்லோரும் போயிட்டாங்க. நல்லதை நாலு வார்த்தை சொல்லிட்டு போனதானே. அங்கேயும் ஒரு வன்மமாக போகும்போதும் பாவமாக இருக்குது சவுண்டை பார்த்தாலே. எல்லா பேரும் சேர்ந்துட்டு இப்படி ஒரு ஆளே அடிக்கிறீங்களேடா, அதுவும் போகும்போது கூடவா அந்த மாதிரி என்ன நம்ம அப்படி என்னத்தை ஆனந்தியை போட்டு அடிச்சிட்டோம் புரியலையே. நம்ம ஆனந்தி எங்கெங்க தப்பாக பேசினோம்? ஆறு பேர் ஒம்பது பேர் இருக்க டீமில் ஆறு பேரை சேர்ந்துட்டு ஒரு பெண்ணை டார்கெட் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி அது சொன்னால் தப்பா புரியலையே அப்படின்னா முத்துக்குமாரன் ஃபேன்ஸ் எல்லாம் இன்றைக்கி எந்த அளவுக்கு Soundharya வந்து எல்லாம் கடந்து விமர்சிக்கிறாங்களே, அதை பற்றி ஏன் ஆனந்தி நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு வந்தால் ரத்தம், அந்த பொண்ணுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? போய் பாருங்கள் ட்விட்டரில் அந்த பெண் வந்து வெப்சைட் நடிச்சிருக்கு, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். ஒருத்தன் வந்து அவங்க அம்மா பற்றியே தப்பாக பேசுகிறான், அப்புறம் பெண்களை அடித்து கொன்றுவாங்கிறான். அதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களே, ஏன் கேட்க மாட்டீங்க? ஒஸ்ட்டுங்க. சவுண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அநீதி நடந்துக்கிட்டே இருக்குது. எவ்வளோ அடிதாண்டா தாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு. இந்த ஆனந்தியெல்லாம் வந்து ஒரு மனுஷியாகவே தயவு செஞ்சு பார்க்காதீங்க. Soundharya பிளேயராக பார்க்க மாட்டேன்னு சொல்லிச்சு, நான் ஆனந்தி வந்து மனுஷியே கிடையாதுன்னு சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.